உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் Diwagerஐ போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ diwager வந்து கனி அவங்கள கதறி கதறி அள வச்சிட்டாப்ல. ஸோ அவர் சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை தான். அதை வந்து diwager register பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே வந்து உன்னை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு கூட நான் வெளியே போயிடுவேன், நான் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்காப்ல. ஸோ இவ்வளோ சம்பவம், பயங்கரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இல்ல diwager ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்தா, அதாவது இவ்வளோ சம்பவம் நடக்குது இல்ல, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட வீக்கெண்ட் எபிசோட்ல வந்துட்டு ஒரு எல்லோ கார்டு கூட கொடுக்காம, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வார்னிங் கூட கொடுக்காம ஜஸ்ட் எப்பவும் போல பேசிட்டு போனார்னா அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஹோஸ்டா இருக்கு அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் நம்ம பார்க்கறது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எக்கச்சக்கமா வார்த்தையை வந்து விட்டுக்கிறாங்க. இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கனி எதுக்கு ஃபர்ஸ்ட் Diwagerஆல அழுதாங்கன்னா, எஃப்ஜே கனி இவங்களோட அந்த அக்கா தம்பி அப்படின்ற மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க, நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து கட்டி பிடிக்கிறத வந்து diwager வந்து தப்பா பேசிட்டாப்ல. இது வந்து ரொம்ப கேவலமான விஷயமான்னு கேட்டா கேவலமான விஷயம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செகண்ட் ப்ரோமோல எஃப்ஜே diwager Sabari எல்லாம் அடிச்சுக்கிறத பார்த்தோம்ல. ஸோ அதுக்கான மெயினான காரணம் எதுக்கு எஃப்ஜே உள்ள வந்தாருன்னா, இந்த மாதிரி Diwagerும் சபரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு நீ பிரவீன் ராஜை பிடிச்சி தள்ளி விட்ட அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது ஸோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, சார் இந்த மாதிரி சட்டை இல்லாமல் ஒரு விஷயம்லாம் பண்ணாதீங்க, அதாவது இந்த மாதிரி கேமரா முன்னாடி பண்றீங்களே சட்டை இல்லாமல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி காலையில ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சட்டை போட்டுட்டு பண்ணுங்க சார், கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அப்போ எதுவும் diwager பேசிக்கல. இப்போ வந்து அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா பிரவீன் ராஜுக்கும் Diwagerருக்கும் இருக்கிற சண்டை, சண்டை போட்டு சட்டையை போட்டுட்டு எது வந்தாலும் பண்ணுங்க, சட்டை போடுங்க, அது யூனிஃபார்ம் ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி பிரவீன் ராஜ் சொல்லும் போது அந்த வாக்குவாதத்தில் பிடிச்சி diwager தள்ளி விட்டுருக்காரு. ஸோ இதுதான் சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த விஷயம் டாபிக் வரும்போது கனி வந்து சொல்லியிருக்காங்க, சட்டை போடாமல் இருக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, சட்டை போட்டு எது வந்தாலும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அவங்க மட்டும் சொல்லல, சோசியல் மீடியால நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த diwager என்னடா நேஷனல் மீடியால வந்து இந்த மாதிரி சட்டையை கழட்டிட்டு சட்டையை கழட்டிட்டு சுத்திட்டு இருக்கான், எவனுமே எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கறத நம்மளாலே பார்க்க முடியுது. சட்டை போடாத ஒரு பெரிய குற்றமா அப்படின்ற போது குற்றம் இல்லை, ஆனா பக்கத்துல இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்ற போது அதை ஃபாலோ பண்ணலாம்ல, அது வந்து இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா நடிப்பு, நடிப்பு தான் என் உயிர் மூச்சு, நடிக்கிறதுக்காக தான் நான் பிறந்து வளர்ந்து அவதாரம் எடுத்திருக்கேன், நடிப்பு மட்டும் தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. கமலஹாசன் இருக்கார்ல, அவரு கூட இந்த அளவு நடிப்பை பத்தி பேசியிருக்க மாட்டாருங்க. ஆக்சுவலா கமல் சார் இப்போ ஹோஸ்டா இருந்திருக்கணும், அதை தான் பார்க்க நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் நடிப்பு அரக்கம் இந்த பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உலக நாயகன் ரெண்டு பேர் இருந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இமேஜின் பண்ணி பார்த்தாலே பயங்கரமா இருக்குங்க. ஏன்னா diwager பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேசுறாரு, நடிக்கிறது தான் என் உயிர் மூச்சு, அதுக்காக நான் சட்டை இல்லாமல் நடிக்கிறதா யாரும் நடிக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும் போது தான் இந்த வார்த்தையை விட்டாரு. அப்ப நான் சட்டை போடாது உங்களுக்கு எப்படி டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கோ அதே மாதிரி போயிட்டு நீங்க எஃப்ஜே கட்டி பிடிச்சி பேசுறது வந்து தப்பா இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி, அதுவும் கிட்டத்தட்ட அப்படிதானே அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்ல சொல்ல வந்தாரு. ஸோ சொல்ல வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கனி வந்து பயங்கரமா போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் தம்பி மாதிரி பார்த்து கட்டி பிடிச்சது இந்த ஆள் வந்து இப்படி கொச்சையா பேசிட்டானே அப்படின்றது கன்ஃபார்ம் diwager பேசுறது தப்பு தான். ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேம் பிளே எல்லாத்துலேயும் வேறு வேறு விஷயம் ஒப்பீனியன்ஸ் இருந்தாலுமே இதில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனியை diwager பேசுறது ரொம்பவே தப்பான விஷயம். ஏன்னா தம்பி தம்பி நாங்கள் பேசிகிட்டு இருக்க அவங்க பழகிட்டு இருக்க ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் இப்படி ஒரு மைண்ட் செட்டோட பார்க்குறான் அப்படின்றது இப்போ தானே அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும், ஏன்டா இவன் இவ்வளோ மோசமாக பார்க்குறான் அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் திவாகரும் எஃப்ஜேவும் இந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் லேட்டராக என்ன ஆயிடுச்சுன்னா திருப்பி அந்த வாக்குவாதம் கிளம்புது. diwager ஒவ்வொரு திட்டா போய் பேசும்போது அதே மாதிரி அவர் பழைய விஷயத்தெல்லாம் திருப்பி திருப்பி கலர்றாரு. இப்போதான் மற்றவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவர் வந்து இன்னசென்ட்லாம் கிடையாது, அவர் மைண்டுக்குள்ள எல்லாமே இருக்கு, எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு, அவருக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து அந்த பாயிண்ட் போறாரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல எஃப்ஜே வந்து வாய விடுறான்ல, அவர் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு கூட நான் வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி. இது வந்து ரெண்டாவது முறை. ஏற்கனவே ஒரு தடவை வெட்டுருவேன்னா இப்போ அடிச்சு அந்த ஆளை சாவச்சிட்டு நான் வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான்னா அப்ப என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஒரு பயன்ற ஒரு விஷயம் இல்லை, அதாவது ஷோக்குள்ள இருக்கும் நம்ம, அவன் ஈஸியாக சொல்றான் அடிச்சு அந்த நாக் அவுட் பண்ணிட்டு நான் வெளியே போயிடுவேன் ஷோ அவுட் அப்படின்ற போது அப்போ விஜய் சேதுபதி இப்பயாவது நீங்க வார்னிங் கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எஃப்ஜே மேலே ஃபுல்லாக தப்புன்னு சொல்ல வரல, இங்கே தப்பு ஃபுல்லாக diwager மேலே இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் பேசுகிற விதம் ஒன்று இருக்குல்ல, அது வந்து நீ நாக் அவுட் பண்ணிட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்றது என்னை பொறுத்தவரைக்கும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இது செகண்ட் டைம் அப்படின்னும் போது இந்த வாட்டி விஜய் சேதுபதி வார்னிங் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் இந்த மனுஷன் கொடுப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் diwager வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலரி கரலி வார்த்தையை விட்டுக்கிட்டே இருக்காது. கூட இந்த பார்வதி ஐயோயோ எம்மா என்னம்மா உனக்கு இப்போ திவாகரும் உன் கூட கூட்டு சேர்த்துக்கணும் அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அநாயகா இருக்காங்க இந்த ரெண்டு பேர் இருக்குல்ல காம்போ, ரொம்ப அநாயகா இருக்குது. ஆக்சுவலாக diwager பக்கம் சில ஒரு சில விஷயம் ஃபேராக இருந்தது. நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவரை புள்ளி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அது உண்மையிலே ஃபேர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சு அடுத்த கட்டத்துக்கு வந்து இப்போ அடுத்த கட்டம் ஏன் பிரவீனை தள்ளி விட்டதுன்றது போக எதுக்கு நீ கனியை தப்பாக பேசின அப்படின்ற கட்டத்துக்கு வந்துருச்சு. இப்போ சட்டை போடாது பெரிய பிரச்சனையா, இல்லை சட்டை போடாது தப்பா, இல்லை வந்து இன்னொருத்தவங்களை கட்டி பிடிக்கிறது அக்கா தம்பி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கட்டி பிடிச்சிக்கிறது தப்பா அப்படின்ற ஒரு டிபேட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்றாங்க, அடுத்தடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா diwager சொல்றாரு, அங்க பார்வதி வந்து இந்த கேம்ல வந்து பாத்தீங்கன்னா இது எஃப்ஜேவோட இதை வந்து அதாவது எஃப்ஜே ரெண்டு காலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கையை விட்டாங்க, அதை நம்ம பார்த்தோம் அந்த வீடியோல. ஆனால் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையும் எஃப்ஜேவும் இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து புடிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இப்போ அதை எடுத்து பேசுறாரு. அப்போ நீ வந்து ஒரு ஷோல ஒரு பொண்ணு இதை புடிச்சிட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னியே அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் எடுத்து போட பார்வதி வந்து ஒரு பக்கம் ஆமா அந்த மாதிரி தான் பண்ணானுங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் கதற, எனக்கு புரியல. ஒரு மாதிரி லைவை பார்க்கும்போது ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒன்று மட்டும் தோணுது, இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ள வரத்துக்குள்ள எப்படி இருந்தாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சுட்டு வெளியே போயிடுவானுங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ள வந்தாவது டே ஷோ ரொம்ப கேவலமா போகுது, நீங்க பேசுறதுலாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. திவாகரை இங்க கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்றதான் ரியாலிட்டி. இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜய் சேதுபதியாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியுமான்றதே இப்போ டவுட்டாக தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, விஜய் சேதுபதி இது வரைக்கும் அவருக்கு அகேன்ஸ்டா பாயிண்ட் வைக்கல. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த சபரி நல்லவன், எஃப்ஜே நல்லவன், பார்வதி நல்லவன், எல்லாருமே நல்லவங்களா இருந்த எல்லாருமே அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு பாயிண்ட் வச்சுட்டா உடனே எதிரியா மாறுறாங்க. இப்போ விஜய் சேதுபதி இதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
எனக்கு தெரிஞ்ச இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி திவாகருக்கு அகேன்ஸ்டா பேசணும். அப்போ diwager வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எகிரி போயிட்டு அது எப்படி சார் நீங்க பேசுவீங்க, அது எப்படி நீங்க பேசுவீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதிக்கு அகேன்ஸ்டா இவர் பேச போறாரு. விஜய் சேதுபதி ஷாக் ஆகி ஷோவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, அந்த ஆள் அடிச்சு வெளியே துரத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போறாரு. அது வந்து எப்படி சொல்றது, அது சரியான விஷயம் இல்லை. ஆக்சுவலாக diwager எல்லார்ட்டையும் பண்றதை பார்க்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு தப்பா இருக்குங்க அவர்கிட்ட. இந்த மாதிரி எல்லாம் டாக்டருன்றாங்க, தெளிவாக பேசுறாரு, எல்லாம் பண்றாரு. அவர் கோவம் வந்துட்டா இப்படியா, அவருக்கு அகேன்ஸ்டா ஒரு பாயிண்ட் வச்சுட்டா இப்படியா அப்படின்ற மாதிரி ஏன் அங்கே மட்டும் அவரோட இதை வந்து இழக்கிறாரு, அப்போ வந்து ஏதோ ஒன்று சரியில்லையோ அப்படின்னு நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனால் எனக்குமே கொஞ்சம் இப்போ டவுட் வரா மாதிரி தான் இருக்கு. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் கனி அவர் பேசுனது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பான விஷயம் தான். ஏன்னா அ- அக்கா தம்பி மாதிரி பேசி அவங்க கட்டி பிடிக்கிறது அப்படின்னும் போது அதை இந்த ஆள் இவ்வளோ நாள் மைண்டில் வச்சிட்டு இருக்காருன்னு இருக்குல்ல, அதுதான் இங்கே பெரிய விஷயம். யோசிச்சு பாருங்க, அன்றைக்கே உனக்கு தப்பா தெரியுதுன்னா அப்பயே போய் சொல்லியிருக்கலாம். இப்போ கனி வந்து நீ சட்டை போடாமல் இருக்கும் போது வந்து சட்டை போடுறது அன்கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு சார் அப்படின்னு. இத்தனைக்கும் கனிக்கும் திவாகரும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. எப்போ இருந்தாலும் அக்கா நீங்கள் வந்து இந்த பிரச்சனை கேளுங்க, அக்கா நீங்கள் இதை கேளுங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் கனியை தான் கூட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போதே, நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்கும்போதே அவரும் அக்கா அப்படின்னு தான் கூட்டு பழகிட்டு இருந்தாரு. அப்படி பேசிட்டு இருந்த ஒருத்தவங்கள சடனா அவருக்கு ஒரு பாயிண்ட் எதிராக வச்சிட்டாங்க அப்படின்னு ஒன்று எங்க இருந்து எங்க எடுத்துட்டு போய் கோத்து விடுறாருன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது அவங்க சட்டை போடாதீங்க, அது கம்ஃபர்டபுளா இல்லைன்னு சொன்னோன்னே நீங்க கட்டி பிடிக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்றது எனக்கு புரியல. இப்போ ஆதிரை எஃப்ஜே ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அது வந்து எனக்கு பார்க்க ஒரு மாதிரி சகிக்கல, அதை போய் நீ குறை சொல்ற அப்படின்னா கூட அதுல ஒரு பாயிண்ட் இருக்கு, வேலிடான ஒரு ரீசன் இருக்கு. ஆனா இது அக்கா தம்பி மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அதுல வந்து நீ ஒரு பாயிண்ட் வைக்கிற, அதை ஒரு காரணமா இதுக்கும் அதுக்கும் மேட்ச் பண்ற அப்படின்னா அப்ப நீ எப்படி யோசிச்சிருக்க இவ்வளவு நாளா, அவங்க கிட்ட சொல்லாம நீ இவ்வளவு நாள் அதான் யோசிச்சுட்டு இருந்திருக்க அப்படின்னு பார்த்தா திவாகருக்கு அகேன்ஸ்ட் ஏகப்பட்ட பாயிண்ட் வைக்கலாம். ஆனா அதெல்லாம் சொன்னாலும் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டான். நீ எதுக்கு முத்தம் கேட்டுட்டு இருக்க, நீ எதுக்கு வந்து இந்த பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு மாதிரி வலிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டனா அது கேட்கலாம். ஆனா அது கேட்டா அந்த அளவுக்கு புரியுமான்னு கேட்டா அதுவும் புரியாது. இது இங்க இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா திவாகருக்கு புரிய வைக்க முடியலன்றதான் பிரச்சனை. சபரியாலே முடியல, விக்கல் விக்ரமாலே முடியல, யாராலே முடியல. கடைசியில பார்வதியும் திவாகரும் இப்ப நல்லா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ரெண்டு இவங்க ஒரு பக்கம் கதற, அவங்க அவர் ஒரு பக்கம் கதற, ஒரு பக்கம் எஃப்ஜே ஒரு பக்கம் கத்தின்னு இருக்க, இப்படிரா ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிளம்ஸியாக போயிட்டே இருக்குங்க. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து இதே போயிட்டே இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் யார் சொல்லுங்க? காலையில் அவனுங்க ரெண்டு பேரும், அதாவது தி கமருதீன், அதுக்கப்புறம் இவன் அவன் பேர் என்ன பிரவீன்ராஜ், இவனுங்க அந்த கேமரா முன்னாடி போய் ஆடிட்டு இருந்தானுங்களே, அங்கே ஆரம்பிச்சதுங்க. அங்கேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். அங்கே வந்து சும்மா அவரை கலாய்க்கிறதுக்கோசம் பின்னாடி ஆடிட்டு இருந்தானுங்க. அங்கேருந்து பீக்காயி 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 கடைசியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சட்டை போடாது இப்போ குத்தமா, இல்லை வந்து கட்டி பிடிச்சது குத்தமா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து டிபேட் வைக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சார்ல. விஜய் சேதுபதி சார் இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுங்க. உங்களால் உங்களாலையும் அவரை வந்து சமாதானப்படுத்தி, அதாவது அவருக்கு புரிய வைக்க முடியல அப்படின்னா அது வந்து தயவு செஞ்சு வெளியே அனுப்புறதா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தோணுது. விஜய் சேதுபதி இந்த வீக்கெண்ட் மாட்டுவாருன்னு நான் கெஸ் பண்ணுறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.